ஓம் சரவண பவ. அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஆர்த்திய சொர்ணலட்சுமி பேசுகிறேன். இந்த பதிவு ஒரு சிறப்பான பதிவு. சனி வக்ர பயிற்சி பலன்கள். சனி வந்து பயிற்சி ஆடினவுடனே அவர் வக்ரமும் ஆவார். வக்ரம் என்பது அவருடைய இயல்பு நிலைக்கு மாறான ஒரு நிலை, ஒரு அசுர வேகம், ஒரு அசுர பலம் கொண்டு உடனே அந்த காரியத்தை செய்து முடிக்கணுன்ற ஒரு சூழலை உருவாக்குவார். சனி வந்து 12 ராசிக்கும் 12 பாவங்களுக்கும் ஒவ்வொரு பாவ அதிபதியாக வருவார். அவர் எந்த பாவத்தில் உட்கார்ந்துருக்காரோ அந்த செயலை வந்து இந்த காலகட்டம் உங்கள் பிறப்பு ஜாதகத்திலையும் வக்ரமாக இருக்கும்பொழுது அந்த பலன்கள் வந்து வேகமாக நடந்தேறும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ 12 ராசியில் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு பாவமாகவும் வருவார். ஒவ்வொரு பாவத்தையும் அவர் சம்மந்தப்படும் பொழுது அந்த பாவம் தொட்டு நம்ம வந்து ரொம்ப ட்ரூத்ஃபுல்லாக இருக்கணும், உண்மையாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும். அதே போல் அந்த பாவம் தொட்டு நம்ம சின்சியராக உழைக்கணும், சின்சியராக நடந்துக்கணும். இதெல்லாம் எதிர்பார்க்கும் போது தான் அந்த பாவம் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி சனி இருக்கிற இடத்துல நல்லது செய்வார். அதை பார்க்குற இடங்கள் வந்து அவர் வந்து பிரச்சனையை கொடுப்பாருன்னுவாங்க. பிரச்சனையை கொடுக்கறதில்ல, அவர் பார்க்குற இடத்த வந்து அதை சரிப்படுத்துவார். அந்த இடத்துல இருக்கக்கூடிய என்ன சொல்கிறது, மாசுக்களை நீக்குவார். அந்த இடத்த வந்து ஒரு நல்லா பண்ணி கொடுப்பார். ஒரு பிரச்சனை வந்தால் தானே அங்கே ஒரு சொல்யூஷன் வரும். இப்போ சனி வந்து சனியுடைய பார்வை வந்து 3 7 10. இப்போ மூன்றாம் இடத்தை பார்க்கும்போது அங்கே ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தி நமக்கான ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். ஏழாம் பார்வைக்கு வந்து ஒரு தாக்கம் இருக்கும். 10ஆம் பார்வையெல்லாம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். ஒரு கர்ம பார்வை, அந்த பார்வையால் நம்மளுக்கு ஒரு நல்ல பலன்களும் இருக்குது. இந்த மூன்று பார்வையும் மூன்று விதமான பிரச்சனைகளையும் நம்ம ஃபேஸ் பண்ணணும். அந்த பிரச்சனையும் அனுபவத்தையும் தாண்டின பிறகு நம்மளுக்கான ஒரு பலன் நிச்சயம் உண்டு. அவர் சோதிப்பார், ஆனால் கைவிட மாட்டார். அதை கடந்து வருவது தான் நம்ம வந்து இந்த காலகட்டங்களில் வந்து மேற்கொள்ளணும். அதனால் சனி வக்ர பயிற்சி பலன்களை 12 ராசிக்கும் தந்திருக்கோம். என்ன மாதிரியான இறை வழிபாடுகள் செய்யணுன்றதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. எப்படி 12 ராசிக்காரர்களுக்கு பொதுவாகவும் பின்பற்றணும் என்பதெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு. பதிவினை வந்து முழுமையாக பொறுமையாக கேட்க வேண்டியது தான் தாங்கள் செய்ய வேண்டியது. குருவாகி வந்து அருளினான் கந்தன். astro life அன்பர்கள் அனைவருக்கும் ஆர்த்திய சொர்ணலட்சுமியின் அன்பான வணக்கங்கள். இந்த பதிவு சனி வக்ர பயிற்சி பலன்கள். சனி எப்பமா வக்ரமாகிறாரு அப்படின்னு கேட்குறவங்களுக்கு ஜூன் 29ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 15ஆம் தேதி வரைக்கும், ஆனி மாதம் 15ஆம் தேதியிலிருந்து ஐப்பசி 29ஆம் தேதி வரைக்கும் உங்கள் பிறப்பு ஜாதகத்திலே சனி வக்ரமாக இருக்கிறாரு அப்படின்னா அந்த பாவம் தொட்ட தொழில்களை வந்து வேகமாக செய்து முடிப்பார் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா இயல்பு நிலைக்கு மாறான நிலை. அப்போ சனி வந்து அதிக வேகமாக செயல்படுவார் இந்த காலகட்டங்களில். அப்போ 12 ராசியினருக்கும் இந்த சனி வக்ர காலங்களில் ஏற்படக்கூடிய சாதக பாதக பலன்களை வந்து இந்த பதிவில் வந்து தெளிவாக கூறியிருக்கிறோம். இதை சொல்லியிருக்கின்ற எளிமையான வழிபாடுகளையும் பின்பற்றி இந்த 4.5 மாதங்களிலும் நீங்கள் நல்ல மிதுன ராசி மிதுன லக்னத்திற்கான சனி வக்ர பயிற்சி பலன்களை காணவிருக்கிறோம். ரொம்ப அருமையான பலன்கள். சனி வக்ரம் 12இல் குரு வந்திருக்கு. ஏற்கனவே எங்களுக்கு சனியும் வக்ரமானால் நாங்கள் என்ன செய்வது அப்படின்னு கேட்கக்கூடிய மிதுன ராசி லக்னக்காரர்களுக்கு இந்த 4.5 மாத காலங்கள் தெளிவாக சிந்தனை செய்து உங்கள் பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளக்கூடிய அருமையான நாட்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம்.
இந்த இடம் கால சக்கரத்தின் 3ஆம் இடம். இங்கே இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் நமக்கு மிருகசீரிஷம் 3 4, திருவாதிரை 4 பாதங்கள், புனர்பூசம் 3 பாதங்கள். மிதுன ராசிக்கு இந்த காலகட்டம் 9ஆம் இடத்தில் சனி வக்ர நிலையை அடைகிறார். இதுவரைக்கும் பாக்கியம் கிடையாது, பாக்கியத்தை நாங்கள் அடையல, ஒரு தொழிலில் வந்து எங்களுக்கு ஒரு நிரந்தர வருமானம் கிடையாது, ஒரு ஸ்திரத்தன்மை இல்லை அப்படின்னு கவலைப்பட்டு கொண்டிருக்கிறவர்களுக்கு எங்கள் முயற்சிகள் எல்லாம் ஃபெயிலியர்மா, எந்த ஒரு முயற்சியும் எங்களுக்கு வந்து சிறப்பாக இல்லை அப்படின்றவங்களுக்கெல்லாம் உங்கள் முயற்சிகள் கைகூடும். தொழிலில் வந்து ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். ஒரு உத்தியோகமாக இருந்தாலும் சரி, ஒரு வியாபாரமாக இருந்தாலும் சரி, அதிலெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பான நிலைகள் ஏற்படும். ஒரு தொழிலை செஞ்சோம், தொழில் நல்லா போயும் எங்களுக்கு லாபம் கிடையாது, இல்லை முதலீடு போட்டு நாங்கள் நல்லா தொழில் செஞ்சோம் எங்களுக்கு அங்கே வந்து ஒரு லாபம் இல்லை அப்படின்றவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் ரொம்ப அருமையான பலன்கள் நடைபெறும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நல்ல லாபம், பொருளாதார வருவாய் இந்த காலகட்டம் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் வந்து ஒரு ஆன்மீக வழிபாடு, கோயில் வழிபாடெல்லாம் கிடைக்கும். குலதெய்வ கோயில் வழிபாடு கிடைக்கும். குலதெய்வ கோயிலுக்கெல்லாம் ஒரு வேண்டுதல்லாம் வச்சிங்கன்னா அந்த காலகட்டம் நல்லபடியாக நடக்கும். இளைஞர்கள்லாம் படித்த படிப்புக்கேற்ற வேலை இல்லைன்னு ஃபீல் பண்ணவங்களுக்குலாம் அந்த காலகட்டம் வேலை நிச்சயம் உண்டு. ஒரு சிலருக்கெல்லாம் ஊதிய உயர்வுடன் கூடிய உத்தியோக உயர்வு உண்டு. அது சுயதொழில் புரிகிறவங்களுக்கு கூட நல்ல லாபத்தை காணக்கூடிய வாய்ப்பு. கடன் இருந்தால் கடன் அடையும், வழக்குகள் இருந்தால் வழக்குகள் தீரும், நோய் இருந்தால் நோய்க்கான ஒரு மருத்துவம் சிறப்பாக கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் அசிங்கம், அவமானம், பழி, பாவம் இந்த பிரச்சனைகள்லாம் இருக்குன்னா அதெல்லாம் தீரக்கூடிய காலம். ஒரு நெருக்கடியான சூழலிலிருந்து வெளிவரக்கூடிய தன்மை இதெல்லாம் ரொம்ப அருமையாகவே இருக்கும். ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கீங்க, ஒரு இக்கட்டான சூழலில் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்காக ஒருத்தர் வந்து உதவி செய்யக்கூடிய ஒரு அருமையான காலகட்டம் அப்படின்னு வந்து சொல்லலாம். தந்தை வழி உறவுகளுடன் இருந்த பிணக்குகள் நீங்கும், பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கும், பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனைகள் நீங்கும், தந்தை தொழில் லாபம் தரும், தந்தைக்கும் உங்களுக்கும் கொஞ்சம் பாசம் கொஞ்சம் நல்லா இருக்கும், குருமார்களுடைய ஆசி கிடைக்கும், குருவனுடைய அனுகிரகம் கிடைக்கும். இதெல்லாம் இந்த காலகட்டம் ரொம்ப அருமையாகவே நடைபெறும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு எதிரிகள் யார், அவங்க மறைமுக எதிரிகளா நேர்முக எதிரிகளா, இதெல்லாம் கண்டு நீங்கள் வந்து அதெல்லாம் கடந்து வந்துடுவீங்க. தாய் வழி உறவுடன் இருந்த பிணக்குகள் நீங்கும், தாய் வழி சொத்துக்கள் கிடைக்கப்படும், தாயின் ஆரோக்கியம் மேம்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் வந்து குழந்தைகளை படிக்கல, குழந்தைகள் படிப்பில் கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க அப்படின்லாம் கவலைப்படுறாங்க. நல்ல ஒரு அறிவுத்திறனும் புத்தி கூர்மையும் வேலை செய்யும். வெளிநாட்டு கல்வி, வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, அதுக்காக அந்த பாஸ்போர்ட் விசாவில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் நீங்கி இப்போல்லாம் கிடைக்கப்பெறும். அதே போல் ஒரு சிலர்லாம் யூக வணிகங்களில் ஷேர் மார்க்கெட்லலாம் கொஞ்சம் வந்து நல்லா ஒரு சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு ரொம்ப அருமையாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் கணவன் மனைவிக்கிடையே கொஞ்சம் பிரச்சனைகள்லாம் இருந்ததுன்றவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் அந்த பிரச்சனைகள் தீரும். சூழலை புரிஞ்சுக்குவாங்க. சூழலை புரிந்து அதை வந்து கடந்து வரக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பு இருக்கும். இந்த காலகட்டம் வந்து திருமண பாக்கியம்லாம் கிடைக்கும். 8ஆம் இடத்தை பார்க்குறாரு. திருமண பாக்கியமே இல்லைன்னு நினச்சவங்களுக்கு எதிர்பாராத நேரத்தில் ஒரு நல்ல திருமண பாக்கியம் அமையும். அதே போல் வீடு, வண்டி, வாகன சேர்க்கை மிக சிறப்பாக இருக்கும். சொத்து வாங்க விற்கிறதுக்கெலாம் இது அருமையான நேரம். இது வரைக்கும் ஒரு சொத்து வாங்கணும்னு நினச்சோமா முடியல, இல்லை ஒரு வீடு வாங்கணும்னு நினச்சேன்றவங்களுக்குலாம் முடியல, என்னுடைய சொல்வாக்கு செல்வாக்கெலாம் கிடையாது, என் பேச்சுக்கு ஒரு மதிப்பு கிடையாதுன்றவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் அதெல்லாம் இருக்கும். பணம் குடுக்கல் வாங்கலில் இருக்கிற பிரச்சனைகள்லாம் சிலருக்கு நீங்கும். இந்த பணம்லாம் வருமானு எதிர்பார்த்தவங்களுக்கெல்லாம் நிலுவையில் இருக்கக்கூடிய பணங்கள் வந்து சேருவது, உயில் சொத்துக்கள் கிடைக்கப்பெறுவது, ஒரு சிலருக்கு பினாமியாக போயிருந்து அதன் மூலியம் ஒரு சொத்துலாம் வரக்கூடிய வாய்ப்பு ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். இது வரைக்கும் வந்து அரசியல் துறையினருக்கு, அரசாங்கவாதிகளுக்கு இடையெல்லாம் ஒரு பிரச்சனைகள்லாம் இருக்கும். அதெல்லாம் வந்து நீங்கும். அரசு துறை காரியங்கள் வந்து நல்லா சிறப்பாக கை கொடுக்கும். அரசியல்வாதிகளுக்கு இந்த காலகட்டம் வந்து அவங்களுக்கு இருந்த எதிர்ப்புகள்லாம் நீங்கி அவங்களும் வந்து ஒரு சமுதாயத்தில் நல்ல மதிப்பு அங்கீகாரம் பெறக்கூடிய வாய்ப்பு அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. வெளிநாட்டில் வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் அங்கேயே ஒரு PR கிடைக்கிறது, இல்லை வெளிநாட்டு வேலைக்கு போகணுன்றவங்களுக்கு அங்கே ஒரு இடம் மாற்றம், பணிமாற்றம், ஊர் மாற்றம் இதெல்லாம் கிடைப்பது சிறப்பாக இருக்கும். தைரியம் ரொம்ப மேலோங்கி காணப்படும். தைரியமே இல்லாமல் அப்படியே தொய்ந்து போயிருந்தாங்களோ இந்த காலகட்டம் தைரியம் சிறப்பாகவே இருக்கும். பல தொழில்களை கையாண்டு ஒரு தொழில்னா கூட இன்னொரு தொழிலையும் செய்து அதன் மூலம் வருவாயை பெருக்கக்கூடிய வாய்ப்பு ரொம்ப அருமையாக இருக்குது. பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் பணம் இல்லாமல் போகாது, பலன் இல்லாமல் போகாது. நீங்கள் போட்ட கஷ்டத்துக்கெல்லாம் உங்களுக்கு சிறப்பான பலன்கள் வந்து சேரும். இது வரைக்கும் கூட்டு தொழிலில் ஒரு பிரச்சனை அப்படின்றவங்களுக்கெல்லாம் கூட்டு தொழில் வந்து இந்த காலகட்டம் சிறப்படையும். அதே போல் புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. புதிய நண்பர்கள் மூலம் தொழில் விருத்தி அடையிறது, அவங்க மூலம் வாழ்க்கையில் வந்து ஒரு படி நம்ம வந்து மேலே போவது. இதே போல் மனைவியை வந்து நம்ம கூட்டு தொழிலில் வந்து இணைத்து கொள்வது, இதெல்லாம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். அதே போல் சமுதாய பணிகளில் ஈடுபட்டிருக்கிறவங்க, சமூகத்தின் மேலே அக்கறை நன்மை கொண்டு ஒரு சமூக சேவை செய்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் வந்து ரொம்ப மதிப்பு, பேர், புகழ், அங்கீகாரம்லாம் கிடைப்பது. தொழிலில் உங்களுக்கு ஒரு ஸ்திரத்தன்மை கிடைச்சிரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் உங்களுடைய முயற்சிகள், உங்களுடைய லட்சியங்கள் இதெல்லாம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். பதவி உயர்வுலாம் இருக்கும். ஒரு நியமன பதவியாவது இந்த காலகட்டம் கிடைக்கும். புத்திர பாக்கியம் உண்டு. புத்திர பாக்கியத்துக்காக முயற்சி செய்கிறவங்களுக்கெல்லாம் அந்த மருத்துவம் வந்து உங்களுக்கு கை கொடுப்பது. தொழிலில் நல்ல மேன்மை, வியாபாரத்தில் இருந்தீங்கன்னா வியாபாரத்தில் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி, லாபம் நிச்சயம் உண்டு. இந்த காலகட்டம் வந்து இந்த 4.5 மாதங்களை வந்து என்ன பண்ணணும்னா, நீங்கள் உங்களுடைய பிரச்சனைகள் இது வரைக்கும் ஏதாவது பிரச்சனை இருக்குது, எங்களுக்கு வந்து ஒரு தொந்தரவு இருக்குது அப்படின்னா அதையெல்லாம் வந்து நீங்கள் தீர்த்து கொள்வதற்கு இந்த காலகட்டங்களை வந்து நீங்கள் சிறப்பாக கையாண்டு கொள்ளலாம். புதுசாக எதுவும் முயற்சிக்கிறத விட ஏற்கனவே இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் ஒரு கஷ்டங்களையும் போக்கிக் கொள்வதற்கு இது அருமையாக வழிகாட்டும். அதே போல் இது வரைக்கும் இருந்த பிரச்சனைகளுக்கு யாராவது ஒரு மூலியமாக உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். நல்ல ஒரு சுகஸ்தானம் பெருகும் அப்படின்னு சொல்லியாச்சு. அதே போல் வீடு, வண்டி, வாகன சேர்க்கையும் நல்ல மருத்துவம் கிடைச்சி உடல் குணமாகுவதும், அதே போல் உங்களுடைய எல்லா காரியத்திலையும் தைரியமாக களமிறங்கி நீங்களே வந்து எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு காணுவீங்க. உங்களுக்கு எதிர்பார்க்காத ஒரு அதிர்ஷ்டம் பாக்கியம்லாம் இந்த காலகட்டம் நிச்சயம் உண்டு. இந்த காலகட்டம்லாம் என்ன பண்ணணும், தசாபதிலாம் சிறப்பாக இருக்குது, சனியும் வக்ரமாக இருக்குன்றவங்களுக்கு இந்த பலன்கள் அப்படியே இருக்கும். தசாபதி சிறப்பு இல்லாதவங்க மட்டும் கொஞ்சம் எல்லா விஷயங்களையும் உடல் ஆரோக்கியத்திலையும் உறவுகள் கிட்டையும் பணம் கொடுக்கல் வாங்கலையும் கொஞ்சம் கவனமாக கையாண்டிடுங்க. இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர்வை வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுத்தி நடக்குது, அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்த போகுது, அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். இந்த காலகட்டம் வந்து வெளியூரில் இருக்கிறவங்க உள்ளூருக்கு வரணும்னு நினைப்பீங்க, உள்ளூரில் இருக்கிறவங்க வெளியூருக்கு போகணும்னு நினைப்பீங்க. இதெல்லாம் வந்து தாராளமாக நடைபெறும். குலதெய்வ கோயிலுக்கு ஒரு வேண்டுதல் வச்சுருக்கவங்க போய் நிறைவேற்றுங்க. இல்லை ஒரு வேண்டுதல் வைத்து வந்தீங்கன்னா உங்கள் காரியங்கள்லாம் மடமடமட நடக்க ஆரம்பிச்சிடும். போலூர் பதிகம் தினமும் படிங்க. அதே போல் சனிக்கிழமைகளில் சனீஸ்வர பகவானை வணங்குங்க. சாத்வீக பரிகாரமாக ஏழை எளியவருக்கு ஊனமுற்றவருக்கு உங்களால் முயன்ற இயன்ற உதவிகளை தாராளமாக செய்யும் பொழுது உங்களுக்கு அபரிமிதமான பலன்கள் நடைபெறும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் திருச்செந்தூர் முருகனை, பச்சை சாத்திய முருகனை வழிபட்டு வரும்போது, அந்த ஃபோட்டோவே இருந்தால் கூட வைத்து வழிபட்டு வரும்பொழுது உங்களுக்கு அபரிமிதமான பலன்கள் அட்டகாசமாக நடக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மிதுன ராசி லக்னக்கார அன்பர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சனி வக்ர பெயர்ச்சி பலன்களை 12 ராசிக்காரர்களும் எப்படி வந்து இதை பின்பற்றணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ உங்களுக்கு சனி தசா நடக்குது, சனி புத்தியே நடக்கும்போது இந்த பலன்கள் வந்து பெரும்பாலும் நடைபெறும். சனி வக்ரமாக இருக்குது அப்படின்னும்போது உங்கள் லக்னங்களுக்கு இந்த சனி எந்த பாவம் தொட்டு வருகிறாரோ அந்த பாவத்திற்கான பலன்கள் முழுமையாக நடைபெறும். இது வரைக்கும் நடக்காத நல்ல பலன்கள் மிக சிறப்பாக நடைபெறும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ சனி வக்ரமாக இல்லை, சனி வந்து ஒரு அசுப இடங்களில் இருக்கார், ஒரு 12 8 இடங்கள்லாம் சம்மந்தப்பட்டாருன்றவங்க கொஞ்சம் அதிகப்படியாக ஒரு கவனமாகவும் விழிப்புணர்வுடனும் அந்த பாவம் தொட்ட செயல்களையும் அந்த காரக உறவுகளுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனமாக இருப்பது ரொம்ப சிறப்பு. இப்போ சனிக்கு பிரீத்தி பண்ணணும், சனி பகவானை வந்து நம்ம சந்தோஷப்படுத்தணும்னா ஒன்றுமே கிடையாது. பெரியவங்கள முதல்ல மதிக்கணும். வீட்டில் இருக்க தாய் தந்தையரை மதிக்கணும். தாயெல்லாம் வந்து பேசவே கூடாது. சனி சிறப்பாக இருக்குது, சனி கொடுக்குற மாதிரி இருக்குதுன்னா தாய் தந்தையரை பணிவாக இருக்கணும், அவங்கக்கிட்ட பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கிக்கணும். சனிக்கு தாயை பேசினாலே பிடிக்காது. இப்போலாம் நிறைய பேர் எடுத்து போய் முதியோர் இல்லத்தில் விட்டுறோம் இல்லையா? வயதானவர்கள் தாயாக இருந்தாலும் சரி தந்தையாக இருந்தாலும் சரி எடுத்து போய் விட்டுறோம். அந்த மாதிரி செய்யவே கூடாது. ஒருத்தருக்கு நிலையான செல்வம் இருக்கணும், வற்றாத செல்வம் இருக்கணும், செல்வ வளமே இருக்கணும். அந்த காலத்துலலாம் பாருங்கள், தாத்தா பாட்டி குடு குடு பாட்டிலாம் வீட்டில் இருக்கும். எங்கள் தாத்தா 100 வயசு இருந்தார், என் பாட்டி இருந்தாங்க, 95 வயசு வரைக்கும் இருந்தாங்க அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அவங்க வீட்டிலலாம் நல்ல ஒரு ஜமீன் மாதிரி அந்த நிலப்புலன்லேருந்து விவசாயத்துலேருந்து நல்லா செழிப்பாக இருந்திருக்கும். சனி தான் வந்து நிரந்தர வருமானத்தை கொடுக்கக்கூடியவர். மூத்த பழைய அப்படின்னு சொன்னாலே சனீஸ்வர பகவான் தான். இப்போ எவ்வளோக்கு எவ்வளோ பெரியவங்களை வந்து நம்ம மனது கோணாமல் நம்ம பார்த்துக்கிறோமோ அவ்வளவும் அவர் மகிழ்ச்சி அடைவார். அதே போல் ஒரு வாசகமே இருக்குது, பழுத்த ஓலையை பார்த்து குருத்தோலை சிரிச்சிச்சு அப்படின்ட்டு. அப்போ நாளைக்கு நமக்கு அந்த நிலைமை வரும். வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களை மனம் கோணாமல் வாழும் காலத்தில் நம் தாய் தந்தையர் உட்பட அனைவரையும் நம்ம பாதுகாக்கும் பொழுது நம்முடைய அந்த கர்மான்றதே, இந்த பித்ருதோஷன்றதே இப்போ நீங்கிடும். காலச்சக்கரத்தின் 10 11 கூடியவரே அவர் தான். 10ன்ற கர்மாஸ்தானமே சனிதான். 11 ரெண்டு லாபத்தை கொடுக்க போகிறவரும் அவர் தான். அதனால் இந்த காலகட்டங்களில் சனி வக்ர பெயர்ச்சியை கண்டு யாரும் அஞ்ச வேண்டாம். நிறைய வந்து நீங்கள் பைரவருடைய வழிபாடு செய்வது, அதே போல் குலதெய்வம் இஷ்ட தெய்வங்களை வழிபாடு செய்யும்போது எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. அதே போல் உடல் ஆரோக்கியத்துக்காக தன்வந்திரியையும் நம்ம ஆஞ்சநேயர் வழிபாடு, அதே போல் நம்ம நரசிம்மர் வழிபாடு, இதெல்லாம் செய்யும்பொழுது உடல் ஆரோக்கியம் இருக்கும். நிறைய ஏழை எளியவர்களுக்கு நிறைய தான தர்மங்கள் பண்ணுங்கள், அன்னதானம் பண்ணுங்கள். அதே போல் ஆடை தானம், அவங்களுக்கு என்ன உடல் சரீர உதவியாக அதெல்லாம் செய்யுங்க. ஆதரவற்று இருப்பவங்களுக்கு, மாற்றுத்திறனாளிகளுக்கு அவங்க வருமானம் கிடைச்சி அவங்க பிழைக்கிறதுக்கு வழி செய்யுங்க. இதெல்லாம் சனீஸ்வர பகவானுக்கு ரொம்ப பிரீத்தி. அதே போல் நம்ம துப்புரவு பணியாளர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அவங்க குழந்தைங்களாம் ரொம்ப கஷ்டப்படுது படிக்கிறதுக்காகவோ சாப்பிட்றதுக்காகவும், அவங்களுக்கெல்லாம் உதவி பண்ணுங்கள். அவங்களுக்கெல்லாம் எவ்வளோக்கு எவ்வளோ உதவி பண்ணுறீங்களோ அதற்கெல்லாம் வந்து சனீஸ்வர பகவான் மனம் கூர்ந்துருவார். இதுதான் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரமே. நீங்கள் எடுத்துகிட்டு போய் கோயில் இதெல்லாம் போய் நான் அங்கே போய் செலவு பண்ண செய்யறதை விட இயலாதவங்களுக்கு நேரடியாக மக்களை சென்றடைகிற மாதிரி பண்ணும்போது அது இறைவனையே சென்றடைவதாகும். கோயிலுக்கு செல்வது தவறு கிடையாது. ஒரு சிலர்லாம் கோயிலெலாம் போக மாட்டாங்க, வழிபாடுலலாம் எங்களுக்கு வந்து அவ்வளோ வந்து நம்பிக்கை கிடையாதுன்றவங்க இப்படி பண்ணுங்க. கோயிலுக்கும் போய் விளக்கேற்ற அங்கே எண்ணெய் வாங்கி கொடுங்க. சனீஸ்வர பகவான் சிவாலயங்கள் எவ்வளோ இருக்குது. சிவனை வணங்க வணங்க சனீஸ்வர பகவான் ஒன்றுமே செய்ய மாட்டார். சிவபக்தர்களுக்கு வந்து அவர் நெருங்கவே முடியாது. சிவன் வந்து ஆசுதோஷி, சிவனடியார்களெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது. சிவன் வந்து ஆசுதோஷி, அவர் கூப்பிட்ட அடுத்த நிமிஷமே உடனே வந்து பலன் கொடுக்கக்கூடியவர். மகேஸ்வரா என்னை காப்பாற்று, உன்னை விட்டால் யார் இருக்கான்னா உடனே ஓடி வரக்கூடியவர். அதே போல் நவநீத ஹிருதயம் உடையவன், அதே போல் வெண்ணெய் போன்ற இலகிய மனதுடையவன். அதனால தான் அவர் நரகாசூரன்களுக்கெல்லாம் வரங்களை கொடுத்துறாரு. அவங்களாம் கடும் தவம் புரிஞ்சிடுறாங்க அவங்களுடைய வலிமையால். அப்புறம் கொடுத்துட்டு அவங்களே வந்து இவரை வந்து கஷ்டப்படுத்துகிற மாதிரி இவர்கிட்டயே வந்து அவருடைய வரத்தை வந்து பரிசோதனை பண்ணுறதுக்கு வருவாங்க. அப்போ மகாவிஷ்ணு அவங்கள காப்பாற்றுவார். இப்படி தான் அப்படி ஒரு மென்மையான இருதயம் கொண்டவர். அவர் சொல்லியிருக்கிறாரு சனீஸ்வர பகவான் கிட்ட, என்னுடைய பக்தர்களை நீ ஒன்றுமே பண்ணக்கூடாது, நவகிரகங்களின் தலைவன் ஈசன் தான். அப்போ நவகிரகங்கள் நமக்கு ஃப்ரெண்ட் ஆகணும்னா சிவ வழிபாடு ரொம்ப அவசியம்.
வருஷத்தில் 365 நாளும் இன்ட்டு 7 நம்ம திருவண்ணாமலையில் கிரிவலம் செய்யலாம். ரொம்ப சிறப்பான பலன்களை அடையலாம். பௌர்ணமிக்கு தான் போகணும்னு கிடையாது. உங்கள் பிறந்த நட்சத்திரம், உங்கள் பிறந்த கிழமை, வாரத்தில் 7 நாட்கள் போகும்போதும் ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு பலன். செவ்வாய்க்கிழமையில போனீங்கன்னா உங்களுடைய பிறவி கடனே தீர்ந்துடும். இந்த ஜென்மத்தில் மட்டும் இல்லை, 7 7 ஜென்மம் நீங்கள் எடுத்த பிறவி கடன் தீரும். அதனால் இந்த சனி வக்ர பெயர்ச்சியை கண்டு யாரும் அஞ்ச வேண்டாம். அதனால் இல்லாதவருக்கு இயலாதவருக்கு உதவி செய்வதன் மூலம், பெரியவர்களை வணங்குவதன் மூலமும், சூரிய சந்திரனான ஒளிகரங்களை வணங்குவது மூலமும் உங்களுடைய 5ஆம் பாவம் சிறப்பாக ஆக்டிவேஷன் ஆகிடும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் சனீஸ்வர பகவான் நேர்மைக்கு காரகன். அப்போ நேர்மையாக நீங்கள் செயல்படும் போது, உங்கள் கடமைகளை நிறைவேற்றும் போது, ஏழரை சனி ஒருத்தருக்கு வந்துட்டாலே நம்மளுடைய குடும்பத்துக்கு தேவையான கடமையும், நம்ம கணவன் மனைவிக்கு தேவையான கடமைகளையும், தாய் தந்தையருக்குரிய கடமையும் எவன் ஒருத்தன் செய்கிறானோ அவரை ஒன்றுமே பண்ண மாட்டார். அப்புறம் இதுக்கு மேலே உங்களுக்கு என்ன வேணும்? அதனால் அனைத்து ராசியினரும் இந்த பொதுவான சனிக்கான பிரீத்தியை வந்து பின்பற்றி உங்கள் வாழ்நாளை வளமாக்கி கொள்ளலாம். வயதில் மூத்தவங்க தான் சனினாலே, வயதில் மூத்தவர்கள் தான். இந்த காலகட்டம் செவ்வாயும் வந்து தொடர்பு பெற்றிருக்கும். அதனால் வயதில் உங்களோட பெரியவங்களுக்கு செப்பல் வாங்கி கொடுக்குறது, ஒரு பெட்ஷீட்டு, அவங்களுக்கு ஒரு கொடை, எல்லாம் என்ன வேணுமோ வாங்கி தரலாம். இந்த காலகட்டம் காக்கைக்கு ஒரு பிடி அன்னம், தயிர் கலந்து சாதம் வைக்கலாம். அதை தாண்டி ஒரு சொட்டு நெய் ஊற்றி அதை பிசைஞ்சு வைக்கும்பொழுது அதுதான் அதுக்கு வந்து ஔஷதமே. காகத்துக்கும் வாயில்லா ஜீவராசிகளுக்கு நம்ம தண்ணி உணவுலாம் வைக்கும்பொழுதும் அதுவும் வந்து ஒரு பரிகாரமாகவே அமையும். ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க. தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும். அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம். ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும். வாஸ்து பார்த்து தரப்படும். வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும். சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும். எண்ணியல் பார்த்து தரப்படும். எண்ணியல் படி பிறந்த குழந்தைகளுக்கு பெயர் வைத்துக் கொள்ளலாம். உங்கள் தொழிற்சாலை நிறுவனங்களுக்கும் பெயர் வைத்து தொழிலை வளமாக்கி கொள்ளலாம். அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. மிக்க நன்றிகள். வாழ்க வளமுடன். நற்பவி நற்செழி. இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.